மீனம் ஆண்டின் முதல் பகுதியில் உங்களுக்கு தன்னம்பிக்கை மற்றும் உறுதியை கொடுக்கும். சனி பகவான் உங்கள் ராசியிலேயே இருப்பதால் மனநிலை ஆழமாகவும் சிந்தனைகள் தீவிரமாகவும் இருக்கும். சில சமயங்களில் மன அழுத்தமும் குழப்பமும் தோன்றலாம். ஆனால் குரு பகவான் மிதுனத்தில் இருப்பதால் குடும்பம், சொத்து, கல்வி போன்ற துறைகளில் முன்னேற்றம் தொடங்கும். பழைய முயற்சிகள் பலன் தரும். தொழில்துறையில் சிறு சவால்கள் இருந்தாலும் உங்கள் சிந்தனையும் அனுபவமும் அவற்றை சமாளிக்க உதவும். ஆண்டின் ஆரம்பம் உங்கள் வாழ்க்கை திசையை மாற்றும் காலமாக அமையும். ஆண்டின் நடுப்பகுதியில் ஜூன் 2 அன்று குரு பகவான் கடக ராசிக்கு பெயர்வதால் மீன ராசிக்காரர்களுக்கு இது மிகவும் நன்மை பயக்கும் காலம். ஐந்தாம் பாவ குரு உங்களுக்கு புத்திரபாக்கியம், கல்வி முன்னேற்றம், காதல் உறவில் நிலைத்தன்மை மற்றும் ஆன்மீக உயர்வு தருவார். சனியின் தாக்கம் உழைப்பை அதிகரிப்பதால் உடல் சோர்வாக இருந்தாலும் அதன் பலனாக பணியிலும் சமூக மதிப்பிலும் உயர்வு கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிகழ்வுகள், வாகனம் வாங்குதல் அல்லது வீடு மாற்றம் நிகழலாம். வியாபாரிகள் புதிய தொடர்புகள் மூலம் லாபம் அடைவார்கள். ஆண்டின் இறுதி பகுதியில் மீன ராசிக்காரர்களுக்கு மிகச்சிறந்த நிலையை தரும். பணியிலும் பொருளாதாரத்திலும் மனநிலையிலும் முன்னேற்றம் காணலாம். குருவின் பாக்கியம் உங்கள் முயற்சிகளுக்கு நிதானமான பலனை தரும். குடும்ப அமைதி நிலைக்கும். பிள்ளைகளின் கல்வி, வேலை, திருமணம் போன்ற விஷயங்களில் மகிழ்ச்சியான முடிவுகள் கிடைக்கும். ஆன்மீக சிந்தனைகள் பெருகும். யாத்திரை, புனித தல தரிசனம் போன்றவை மன நிம்மதியை அளிக்கும். தாமதமாக இருந்த காரியங்கள் நிறைவேறும். ஆண்டு இறுதியில் மன நிறைவும் பொருள் வளமும் சேர்ந்து வளமான முடிவை தரும். ஆரோக்கியம். ராசியில் சனி பகவான் இருப்பதால் ஆண்டின் தொடக்கத்தில் மன அழுத்தம், நரம்பு வலி, தூக்கமின்மை போன்ற சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆனால் குரு பகவான் கடக ராசிக்கு பெயர்ந்த பின் உடல் சோர்வு குறைந்து ஆரோக்கியம் மேம்படும். உணவு பழக்க வழக்கங்கள், மருத்துவரின் ஆலோசனைகள் மற்றும் சரியான தூக்கத்தை கடைபிடிப்பது அவசியம். நீண்ட காலமாக இருந்து வந்த உடல் தொந்தரவுகள் நீங்கும். குழந்தை பாக்கியத்திற்காக முயற்சி செய்யும் தம்பதியருக்கு இது மிகச்சிறந்த அற்புதமான காலமாகும். குடும்பம் மற்றும் பொருளாதாரம். நீங்களும் உங்கள் குடும்ப உறவுகளும் சீரான முன்னேற்றத்தை காணக்கூடிய வருடமாக இந்த வருடம் அமைகிறது. ஆரம்பத்தில் சிறு மன சலனங்கள் இருந்தாலும் ஆண்டின் இடைப்பகுதியில் மன அமைதி உண்டாகும். குடும்பத்தில் புதிய நிகழ்வுகள் மகிழ்ச்சியான சூழ்நிலையை ஏற்படுத்தும். உறவினர்களிடையே ஒற்றுமை அதிகரிக்கும்.
குடும்பத்தில் உங்கள் மதிப்பும் மரியாதையும் உயரும். பெற்றோர்களின் ஆரோக்கியம் மேம்படும். குழந்தைகள் சாதனை படைப்பார்கள். பிள்ளைகளின் முன்னேற்றம் குடும்பத்தை பெருமைப்படுத்தும். குலதெய்வ வழிபாடு மிக அவசியம். ஜூன் 2ஆம் தேதிக்கு பிறகு குலதெய்வ வழிபாடு செய்தால் தடைப்பட்ட காரியங்கள் விரைவில் நிறைவேறும். பொருளாதார நிலையில் மெல்ல மெல்ல முன்னேற்றம் கிடைக்கும். ஆண்டின் தொடக்கத்தில் செலவுகள் சற்று அதிகரிக்கும். பின்னர் அவை அனைத்தும் சமநிலை அடைந்து நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைக்கும். சேமிக்கும் மனப்பான்மை அதிகரிக்கும். சிறு சேமிப்பு அவசியம். மே மாதத்திலிருந்து பொருளாதார முன்னேற்றம் தொடங்கி சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாகும். சமூகத்தில் பொருளாதார மதிப்பு மற்றும் மரியாதை உயரும். மீன ராசிக்காரர்களின் குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். தந்தையின் தொழிலை எடுத்துச் செய்யும் வாய்ப்பு உருவாகும். பூர்வீக தொழிலை செய்யும் சூழ்நிலை ஏற்படும். கொடுக்கல் வாங்கல். 2026ஆம் ஆண்டு தொடக்கத்தில் பழைய கடன்களை சீராக அடைக்க வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் மார்ச் மாதம் வரை அவசர செலவுகள் திடீரென அதிகரிக்கும் வாய்ப்பு உண்டு. உங்களிடம் பணம் கேட்டவர்கள் திருப்பித் தருவதில் தாமதம் செய்யக்கூடும். அதனால் பொறுமை தேவை. முதலீடுகளில் அதிக ஆசையால் நஷ்டம் ஏற்படும் சாத்தியம் இருப்பதால் கவனமாக இருக்கவும். கடனுதவி தேடியவர்கள் வங்கியிலிருந்து அல்லது நண்பர்களின் மூலம் உதவி பெறுவர். தங்கம், நிலம், வாகன கொள்முதல் விஷயங்களில் நிதானமாக முடிவு எடுத்தால் நல்ல பலன் உண்டு. பரிவர்த்தனைகளில் ஆவண பிழைகள் ஏற்படக்கூடும். ஒவ்வொரு ஒப்பந்தத்தையும் ஆராய்ந்து செயல்படவும். தொழில் மற்றும் வியாபாரம். சனி பகவான் கடின உழைப்பை உண்டாக்குவார். உங்கள் நம்பகத்தன்மை, பொறுப்புணர்வு மேலதிகாரிகளின் நம்பிக்கையை பெறும். ஆண்டு நடுப்பகுதிக்கு பின் குருவின் அருள் தொழில் உயர்வை உறுதி செய்யும். வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தங்கள், புது வணிக திசை, வெளிநாட்டு தொடர்புகள் கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு அல்லது புதிய பொறுப்பு வாய்ப்பு கிடைக்கும். உழைப்புக்கான கௌரவமும் நிலைத்த வெற்றியும் உறுதி. அரசியல். ஒரு நல்ல ஆதரவு கிடைக்கக்கூடிய ஆண்டாக அமையும். சனி பகவான் உங்களை மக்கள் சேவைக்கு தூண்டுவார். சனியின் உழைப்பும் குருவின் புகழும் உங்களுக்கு பெரும் ஆதாயம் தரும். ஆரம்பத்தில் எதிர்ப்புகள் இருந்தாலும் பின் மக்கள் ஆதரவோ, தலைவர்களின் நம்பிக்கை, முக்கிய பதவிகள் கிடைக்கும். ஆண்டு இறுதியில் பேச்சாற்றல், பொறுப்புணர்வு, நடுநிலைமை ஆகியவை அரசியல் புகழை உயர்த்தும். விவசாயம். மீன ராசி விவசாயிகளுக்கு மிதமான தொடக்கம், நன்மையான முடிவு அமையும். தொடக்கத்தில் வானிலை மாறுபாடுகள் இருந்தாலும் நடுப்பகுதிக்கு பின் மழை சாதகமாக அமையும்.
நிலம், நீர்வளம், விளைச்சல் மேம்படும். அரசு உதவிகள், கடன் நிவாரணம், புதிய தொழில்நுட்பம் நன்மை தரும். ஆண்டு இறுதியில் விளைச்சல் நல்ல விலை பெறும். குரு பகவான் 4ஆம் இடத்தில் உச்சம் பெறுவதால் விவசாயத்தில் மிகச் சிறப்பான முன்னேற்றம் உண்டு. கல்வி மற்றும் கலைத்துறையினர் 2026ஆம் ஆண்டு திறமையால் புகழ் பெறுவர். மாணவர்களுக்கு ஆண்டு தொடக்கத்தில் மன அழுத்தம் இருந்தாலும் குருவின் கடக பயணத்தால் கல்வியில் முன்னேற்றம் உறுதி. போட்டித் தேர்வுகள், வெளிநாட்டு கல்வி வாய்ப்புகள் கிடைக்கும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள், மேடை வாய்ப்புகள், ரசிகர் ஆதரவு, விருதுகள் கைகூடும். உழைப்பின் மூலம் பெயரும் செல்வமும் சேரும். பெண்களுக்கு மன நிம்மதியும் வளர்ச்சியும் நிறைந்த ஆண்டு. குரு பகவானின் கடக பெயர்ச்சி உங்கள் திறமையை வெளிப்படுத்தும். கல்வி, வேலை, தொழில்துறையில் புதிய உயர்வு கிடைக்கும். மன அழுத்தங்கள் குறையும். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கைகூடும். சிலருக்கு உடனடியாக புத்திர பாக்கியம் உண்டு. செலவினங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கும். கலைத்துறையில் புகழ் கிடைக்கும். குருவின் அருளால் பெண்களின் மதிப்பு, மரியாதை உயரும். குடும்பத்தில் அமைதி நிலைத்து தாய் பாசம் பெருகும். ஆண்டு இறுதியில் மன நிறைவும் ஆன்மீக திருப்தியளிக்கும் நல்ல நேரம் அமையும். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தினருக்கு அமைதி, நம்பிக்கை மற்றும் முன்னேற்றம் ஒன்றாக சேரும் சிறந்த காலமாகும். உங்கள் நீண்ட நாள் முயற்சிகள் பலனாகி புதிய வாய்ப்புகள் திறக்கும். பணியிடத்தில் மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைத்து உங்கள் கருத்துக்கள் மதிப்பு பெறும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைத்து உறவுகள் உறுதியடையும். பொருளாதாரம் சீராகி கடன்கள் குறையும் வாய்ப்பு உண்டு. கல்வி, கலை மற்றும் ஆராய்ச்சி துறைகளில் இருப்பவர்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் காணப்படும். உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு மன அமைதி அதிகரிக்கும். ஆன்மீக வழிபாட்டில் ஈடுபடுவதால் உன்னிலை உறுதி பெறுவீர்கள். புதிய உறவுகள், புது அனுபவங்கள் மற்றும் சமூக மரியாதை கிடைக்கும். மொத்தத்தில் இந்த ஆண்டு பூரட்டாதி நட்சத்திரத்தினருக்கு உழைப்பும் உண்மையும் இணைந்து நலனையும் கௌரவத்தையும் தரும் ஆண்டாக அமையும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தினருக்கு 2026ஆம் ஆண்டு சாதனை, நிலைத்தன்மை மற்றும் மரியாதை சேர்க்கும் ஆண்டாக அமையும். உங்கள் முயற்சிகள் தாமதமாகினாலும் உறுதியான பலன் நிச்சயம் கிடைக்கும். பணியிடத்தில் புதிய பொறுப்புகள், பதவி உயர்வோ அல்லது வெளிநாட்டு வாய்ப்புகள் உருவாகும். குடும்பத்தில் ஒற்றுமை நிலைத்து உறவினர்கள் ஆதரவு அதிகரிக்கும். பொருளாதார நிலை மேம்பட்டு பொது வருவாய் வாய்ப்புகள் கிடைக்கும். கல்வி மற்றும் கலைத்துறையில் இருப்பவர்கள் புகழ் பெறுவர். உங்கள் திறமைகள் பாராட்டப்படும். உடல் மற்றும் மன ஆரோக்கியம் மேம்பட்டு தன்னம்பிக்கை உயரும். சிலருக்கு புது வீடு, வாகனம் அல்லது சிறந்த நிகழ்வு நிகழும். மொத்தத்தில் இந்த ஆண்டு உத்திரட்டாதி நட்சத்திரத்தினருக்கு வெற்றி, மதிப்பு மற்றும் நிம்மதி அளிக்கும் சிறந்த காலமாக இருக்கும். ரேவதி. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு மன நிம்மதி, முன்னேற்றம் மற்றும் அதிர்ஷ்டம் கலந்த சிறந்த ஆண்டாகும். உங்கள் எண்ணங்கள் தெளிவாகி எடுக்கப்படும் முடிவுகள் வெற்றியாகும். தொழிலில் நிலைமை உறுதியாகி புதிய வாய்ப்புகள் திறக்கும். சிலருக்கு மேலான பொறுப்பு அல்லது பதவி உயர்வு கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைத்து பிள்ளைகள் தொடர்பான நற்செய்திகள் மகிழ்ச்சி தரும். பொருளாதார ரீதியில் முன்னேற்றம் காணப்படும். சேமிப்பு அதிகரிக்கும். கல்வி மற்றும் கலைத்துறையில் இருப்பவர்கள் தங்கள் திறமையை வெளிப்படுத்தி அங்கீகாரம் பெறுவர். உடல் ஆரோக்கியம் சீராகவும் மனம் புத்துணர்ச்சியுடனும் இருக்கும். சமூக வட்டாரத்தில் மரியாதை உயரும். புது நட்புகள் நன்மை தரும். மொத்தத்தில் இந்த ஆண்டு ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு நம்பிக்கையோடு எடுத்த ஒவ்வொரு முயற்சிக்கும் உறுதியான வெற்றியை கொடுக்கும் புனிதமான ஆண்டாக அமையும். பரிகாரம். இந்த வருடம் ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய அரங்கநாதரையும் தாயாரையும் தொடர்ந்து வழிபட்டு வர ஏகாதசி, சனிக்கிழமை நாட்களில் சகல விதமான நன்மையும் அடைவீர்கள். மேலும் கூடுதலாக குலதெய்வ வழிபாடு செய்து வர வேண்டும். அதிர்ஷ்டம் அளிப்பவை. அதிர்ஷ்ட எண் 3, 7. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், நீலம். அதிர்ஷ்ட கல் புஷ்பராகம். அதிர்ஷ்ட கிழமை வியாழக்கிழமை மற்றும் திங்கள் கிழமை. அதிர்ஷ்ட திசை கிழக்கு மற்றும் வடகிழக்கு. அதிர்ஷ்ட தெய்வம் ஸ்ரீ மகாவிஷ்ணு.